Hi sir.
Hi.
ம்,
எப்படி கொஷின்ஸ்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குமா இல்லை?
அதெல்லாம் இல்லை சார், எல்லாமே நார்மல் தான். படத்தை பற்றியும் உங்களோட டெய்லி லைஃப் பற்றியும் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகே, அப்படியே ஃப்ளோலே போயிடலாம்ல? ஆ ஆ
ஆ, அப்படியே போயிடலாம் சார், சில் தான். மைக் மட்டும் போட்டுக்கோங்க சார்.
ஆ கொடுங்க.
ராஜ், அந்த மைக் எடுத்துட்டு வா.
ம். அத்தை போட்டாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ, இந்த வரேம்மா. ஒரே சந்தோஷம்தான்.
உட்காருங்க உட்காருங்க.
ம். அப்பா
அப்பா எங்க அத்தை?
அவர் குழந்தைங்கள பார்த்துக்கிறாரு. விடுமா, நம்ம பார்க்கலாம்.
ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம யாரை இன்டர்வியூ எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி செம்ம ஹிட்டான ராதா ரகசியம் படத்தோட டேரக்டர் தான் இப்போ நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். வாங்க ஷோக்குள்ள போகலாம்.
ஏ
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ ஹாய். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேங்க சார்.
ம்
சார், ஃபர்ஸ்ட் படம் செம்மையாக ஹிட் ஆயிருக்கு, நீங்கள் இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை மக்கள் என் படத்தை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு. பட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய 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 thanks.
Super sir. Sir okay, உங்களோட படம் ராதா ரகசியம் ஹிட் ஆனதுக்கான ரகசியம் என்னன்னு சொல்லுங்க சார்.
அதெல்லாம் ஒரு ரகசியமும் இல்லை. என்னன்னா இது என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி. ஸோ அதை அப்படியே படமாக பண்ண அது ஹிட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அப்போ நம்ம லைஃப்ல நடக்கிறத படமா பண்ணா ஹிட் ஆயிடும்னு சொல்றீங்களா?
ஆமாம், மோஸ்ட்டாக எல்லா டேரக்டர்ஸுமே அவங்களோட முதல் படம் அவங்க லைஃப்பில் நடக்கிறத வச்சு தான் எடுப்பாங்க.
என் லைஃப்ல நடக்கிறதெல்லாம் படமா பண்ணா நானும் என் ஃபேமிலி மட்டும் தான் பார்க்கணும். சரி, அதெல்லாம் வேணாம் விடுங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக அதுலேயும் ஒரு கதை இருக்கும். சி எல்லாமே வந்து அப்படியே எடுத்துட முடியாதுல்ல. இப்போது படம்னா கொஞ்சம் ரியாலிட்டி, அப்புறம் கொஞ்சம் கற்பனையான சினிமேட்டிக் எலமெண்ட்ஸ் அதெல்லாம் கலந்துருக்கணும்ல. அதானே ஒரு படம். ஸோ அதான்.
சூப்பரா சொன்னீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்க யங்ஸ்டர்ஸுமே நாளைக்கு இன்ஸ்பயர் ஆகி இதே மாதிரி ட்ரை பண்ணுவாங்க சார்.
ம்
ஓகே சார், இப்போ இந்த படம் ஹிட் ஆனதுக்கான முக்கியமான காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க சார்?
முக்கியமான காரணம்னா நிறைய பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே ஒரு முக்கிய காரணம்தான். ஆனால் ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம் யாருன்னா என்னோட ஒய்ஃப் தான். அவங்க தான் எனக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணாங்க. நான் படம் பண்ணணுன்னு அப்போவே வேலையை விட்டுட்டேன். அப்போ அவங்க ஆக்சுவலி ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருந்தாங்க.
ஆனால் அப்போவும் நான் சாதிக்கணும்னு ஐடி கம்பெனியில் நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணி வீட்டை பார்த்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்னையும் பார்த்துக்கிட்டாங்க, என்னோட ஜனனி. நீங்கள் இதை கேட்ட உடனே எனக்கு ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் வருது, ஷேர் பண்ணலாமா?
ஷூர் சார், கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
அ- அன்னைக்கு.